ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஈஸியாக பூ எப்படி கட்டுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நூல் எடுத்துக்கலாங்க. அதை வந்து தண்ணியில் வந்து நனைச்சி க இது பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து முடிச்சு ஒரு முடிச்சு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு விரலுக்குள்ளே வந்து நூலை சுற்றி அதிலேருந்து இன்னொரு நூல் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம பூவை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மூணு மூணு மூணாக தாங்க கட்ட போகிறேன். இப்போ முல்லைப்பூ பார்த்திங்கன்னா நம்ம பூ கட்டி பழகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா அது காம்பு நீளமாக இருக்கிறதுனால ஈஸியாக இருக்குங்க. இப்போ இது போல் வந்து முல்லைப்பூவை விட்டுட்டு அந்த முடிச்சில் வந்து இழுக்கணுங்க. இழுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விரலை வந்து நூலை வச்சு சுற்றி அந்த பூக்களை விட்டு நம்ம அந்த முடிச்சு இப்படி இழுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பூ கட்டுறதுக்கு வந்துருங்க. அடுத்தது இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அடுத்ததும் பூ பார்த்திங்கன்னா நம்ம வந்து காம்பு வந்து நல்லா பெருசாக இருக்கிறதா பார்த்து வச்சுக்கலாங்க. அப்போ தான் கட்டி பழகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன காம்பாக இருந்தால் அதை எடுத்து ஓரமாக ஒதுக்கி வச்சுருங்க. அந்த ரெண்டு விரல் பார்த்திங்களா இப்படி வந்து நூல் வந்து பிடிச்சிருக்கணும். அந்த கட்டை விரலில் அந்த பூவை வந்து நம்ம வந்து பிடிச்சிருக்கணுங்க. நம்ம வைக்கிற பூவை இப்போ மூணு பூவை எடுத்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அந்த ரெண்டு விரலில் பிடிச்சிருக்கிற விரலுக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்திங்களா, அந்த விரலில் கொஞ்சம் நம்ம கேப் விட்டுட்டு அதை தள்ளி விட்டுட்டு நூலை அதுக்குள்ளே விட்டு சுற்றி அப்புறமா இருக்க ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு போனோம்னா அது பக்கத்தில் வந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து இந்த ரெண்டு விரலில் வச்சு ஒரு சுற்று சுற்றி அந்த பூவுக்கு வந்து நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து இழுத்துட்டோம்னா நமக்கு பூ கட்டுறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்படி தாங்க ஈஸியாக பூ கட்டுறது. பூவை வந்து நம்ம ரொம்பவும் அழுத்திட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பூ வந்து வாடி போயிருங்க. நம்ம விரலில் நம்ம தொடும்போது சாஃப்டாக தாங்க தொட்டிருக்கணும். அந்த காம்பு அந்த பூவையெல்லாம் ரொம்ப அழுத்திடக்கூடாதுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுங்க நான் எப்படி வந்து பூ கட்டிகிட்ருக்கேன்னு. இதை பார்த்த உடனேயுமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருங்க. இப்படி ஈஸியாக வந்து நம்ம கட்டிக்கலாங்க. எடுத்த உடனே வந்து மல்லிகைப்பூலெல்லாம் வந்து கட்டி பழக முடியாதுங்க. அது மல்லிகைப்பூவில் கட்டும்போது பார்த்திங்கன்னா காம்பு உடஞ்சி போயிருங்க. இல்லை அப்படின்னா காம்பு வந்து அருந்து பூ தனியாக விழுந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து கா தண்ணி தொட்டு இது பண்ணும்போது அது வலு வலுன்னு இருக்கிறனால வழுக்கிட்டு போகுங்க. இப்போ நீங்கள் வந்து முல்லைப்பூ ஜாதிப்பூ இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கட்டி பழகலாங்க. இல்லைன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே இலை, வேப்ப இலை, துளசி இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அதுலேயும் இதே மெத்தடில் வந்து நீங்கள் கட்டி பழகிக்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூ வந்து இப்படி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு வந்து கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ரெண்டாக ரெண்டு ரெண்டாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கட்டிடலாங்க. புதுசாக கட்டும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி வருங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி பூவை கட்டி அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு கட்டி அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சுற்று சுற்றி நம்ம வந்தோம்னா பக்கத்தில் வந்து நெருங்கி வந்துருங்க. இப்போ நெருக்கமாக வரும்போது இப்படி வந்து நம்ம பூவை வந்து இப்படி கட்டி விட்டுறலாங்க. இப்படி சுற்றி ஒரு நூலை சுற்றி இழுத்தோம் அப்படின்னா நல்லா முடிச்சு வந்துருங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் தண்ணி தொட்டு வந்து கட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த முடிச்சு கூட நல்லா வந்து டைட்டாக விழுந்துருங்க. பார்த்தீங்கன்னா நான் பூ வந்து கட்டி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாதியில் கட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் உங்களுக்கு வந்து காமிக்கிற பாருங்கள். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஈஸியாக வந்து பூ கட்டுறது.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் பாதி பூ கட்டி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். லைனாக எடுத்து எடுத்து கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாக போயிருங்க. இப்போ பாருங்கள், பாதி பூ வந்து கட்டி முடிச்சிட்டேங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இருட்டாகிடுச்சுங்க. நான் வந்து இந்த வீடியோ எடுக்க ஆரம்பித்ததே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே தான் ஆரம்பிச்சேங்க. இப்போ இதே மாதிரி தாங்க கட்டிட்டு வந்து கடைசியில் எண்டு வந்து முடிக்க போகிறேங்க. நம்ம பூ கட்டி முடிச்சுட்டு இப்போ வந்து நூலை வந்து கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், பூ வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்மளே வந்து ஈஸியாக வந்து கடையில் கட்டுற மாதிரியே பூ கட்டிக்கலாங்க. புதுசாக கட்டுற மாதிரியே தெரியாது.